திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் சார்பில் நம்மில் ஒருவர் நமக்கான தலைவர் மு.க. ஸ்டாலின் என்னும் தலைப்பில் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் டாக்டர் ஆ. சுபேர்கான் தலைமை வகித்தார். மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் மற்றும் மாநில துணைச் செயலாளர் அன்வர் கான் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் சமத்துவம் போற்றி ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் ஜமாத்தார்கள், இமாம்கள், கிறிஸ்துவ திருச்சபையை சார்ந்த பிரதிநிதிகள், கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த கழக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் நிர்வாகிகள் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த கழக உடன்பிறப்புகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட அமைப்பாளர் மு. அல்தாப் உசைன் வரவேற்றார். இறுதியாக கருத்தரங்கில் கோவை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் AM Hussain நன்றி உரை கூறினார். இந்நிகழ்வில் கோவை தெற்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு துணை அமைப்பாளர் டிஸ்கோ காஜா 35 ஆண்டுகால மேடை அலங்காரத்திற்கு திமுக சிறுபான்மை நலப்பிரிவு மாநில செயலாளர் மருத்துவர் ஜூபேர் கானிடம் இருந்து வாழ்த்து பெற்றார். அவருக்கு நினைவு பரிசு வழங்கினார். உடன் கோவை மாநகர் மாவட்ட திமுக சிறுபான்மை நலப்பிரிவு மு. சுலைமான் உடனிருந்தார்.
ரைட்டா புடிச்சிட்டு போறேன்.